ஹாய்ங்க, இன்றைக்கி சிக்கன் ஸ்டூ தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க. ஆப்பம் இடியாப்பத்துக்கெலாம் மெயினாக ப்ரெட்டுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணுங்க. ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. சிக்கனை போட்டுருங்க. அதை நல்லா வதங்கினப்பறம் சிக்கனை போட்டுருணுங்க. போட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டிடுங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுருணுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. தண்ணியில் விட வேண்டாம், அதுலேருந்தே தண்ணி வந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு கேரட்டும் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் பால் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறேங்க. அது ஒரு கப் ஊற்றிடுங்க. மூடி வச்சு வேக வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் திக்காகிறக்கா கொஞ்சம் முந்திரி கசகசா அரைச்சி ஊற்றுறேங்க. நீங்கள் வேணால் உருளைக்கிழங்கு கூட கையிலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஊற்றிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு திக்கான தேங்காய் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிடுங்க. கொஞ்சம் நெய்யில் வெங்காயம், முந்திரி, திராட்சையெல்லாம் நல்லா வறுத்துட்டு இதில் சேர்த்துடணுங்க. அவ்வளோதேங்க, ஒரு சூப்பரான சிக்கன் ஸ்டூ. இது நல்லா இட்லி பாத்திரத்தில் ப்ரெட்டை நல்லா சாஃப்டான ப்ரெட்டாக வச்சுட்டு நல்லா சிக்கன் ஸ்டூ வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.